அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் கேட்டிருந்தாரு, வித்தியார்த்திகளை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க, வித்தியார்த்திகளோட வித்தையை பற்றி ஆழமான விஷயங்களை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ அவருக்காக மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக தியானம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அந்த தியானம் பண்ணக்குள்ள கண்ணை வந்து புருவ மத்தியத்தில் வச்சு பண்ணுவோம். தியானத்தில் ஒவ்வொருத்தவர்களும் ஒவ்வொரு மாதிரியாக பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு மாதிரியாக பண்ணக்குள்ள அதோட எதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி, அந்த தியானம் பண்ணக்குள்ள நடக்கிற அந்த நிகழ்வுகளை பற்றியும் நம்ம வந்து இப்போ வந்து தெளிவாக பார்க்கணும். இப்போ ஒரு சில பேர் தியானம் பண்ணுறதை நம்ம பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, கண்ணை மூடிப்பாங்க. கண்ணை மூடி தியானம் பண்ணுவாங்க. கண்ணை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்படியே மனம் வந்து அலைப்பாயும். இந்த விஷயம் அந்த விஷயம் எல்லாத்த பற்றியும் அலைப்பாயும். அலைப்பாஞ்சிட்டு என்ன பண்ணும், அப்படியே கொஞ்ச நேரம் ஓய்வாக இருக்கும். அப்புறம் திரும்பவும் அலைப்பாயும். இப்படி அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதாவது எதிர்காலத்தை பற்றி, நிகழ்காலத்தை பற்றி, கடந்த காலத்தை பற்றி இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மனசோட வேலையே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழ்காலத்தில் இருக்கவே இருக்காது. அது எப்போதுமே ஒன்று கடந்த காலத்தை பற்றி சிந்திக்கும், இல்லை எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கும், இல்லை நமக்கு நடந்த அவமானங்கள், நமக்கு நடந்த ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்கள், அதை பற்றி ஆலோசிக்கும். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசை எப்போதுமே நீங்கள் எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து யோசிச்சிக்கிங்க. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் விட்டுடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்னு சில விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த விஷயங்களை உங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. அதை பற்றி ஆலோசிங்க, அதை நினச்சிக்கிங்க. அப்படி நினச்சிக்கிட்டிங்கன்னா உங்களோட புத்தி, அறிவு, மனம் இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு புத்துணர்வாக இருக்கும். எல்லாமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்போ அப்படி நினச்சிங்க. இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுவாங்க. தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே தியானம் பண்ணிக்கிட்டு இப்படி விழுவாங்க, அப்புறம் இப்படி விழுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே சாஞ்சிருவாங்க. அது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சரியில்லை. தியானம் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நேர்கோட்டில் தலை இருக்கணும். முதுகு தண்டு தலை எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். விரைச்சி இருக்கக்கூடாது, ரொம்ப விரைச்ச மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. ஒரு ரெண்டுத்துக்கும் மையமாக இருக்கணும். தியானம் பண்ணக்குள்ள ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். அப்போ ஏன் தூக்கம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கண்ணை மூடுனீங்கனாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன எங்கே போவீங்க? தூக்கத்துக்கு தான் போவீங்க. கண்ணுக்கு என்ன, கண்ணை மூடுனாலே அது தூக்கத்துக்கு தான் போயிருக்கு. அப்போ அது வந்து சோர்வு அடைஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தூக்கத்துக்கு போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். இப்போ தூக்கம் வர்றதுக்காக தியானம் பண்ணுறோம். தூக்கம் வந்தால் தூங்குங்க. அப்போ ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்துருப்பார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானத்தோட கண்டிஷன் 3 கண்டிஷன் இருக்கணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்டிஷன் எப்படி இருக்குன்னா பசியோடு இருக்கணும். ரெண்டாவது கண்டிஷன் டயர்டாக இருக்கணும். ரெண்டாவது கண்டிஷன் டயர்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து சோர்வாக இருக்கீங்க அப்படின்னா என்ன ஆகும்? வெறும் வயிற்றுல பண்ணணும். அது வந்து சரியானது தான், அது ஒன்றும் தவறு கிடையாது, சரியானது. நீங்கள் சோர்வாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? சோர்வாக இருக்க உடம்பு தூக்கத்துக்கு தான் போகும். சோர்வு இருந்தாலே தூக்கத்துக்கு தான் போகும். அப்போ மறைமுகமாக தூங்க சொல்லிருக்காரு அவங்க. அது தியானமாக ஆகாது. தியானம்ங்கிறது தானாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. உங்களுக்குள்ள அந்த மனம் எப்போ அமைதி அடையுதோ அப்போ ஒரு ஒரு வெறுமை ஒன்று தோன்றும். இந்த வெறுமை தோன்றக்குள்ளதான் அவங்க எதுவுமே எண்ணமற்ற நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணமற்ற நிலையெல்லாம் வர்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அதெல்லாம் நீங்கள் காலங்காலமாக மெடிடேஷன் பண்ணாதான் அது தானாக ஒரு நாள் நிகழும். அந்த நிகழ்வு நிகழும். அந்த நிகழ்வு நிகழக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ புத்துணர்வாக இருக்கும். நீங்கள் பொதுவாகவே சாதாரணமாக தியானம் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து புத்துணர்வு கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன் புத்துணர்வு எப்படி கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானம் பண்ணக்குள்ள உங்களோட ஐம்புலன்கள் அடங்கி இருக்கும். ஐம்புலன்கள் வந்து அடங்கி இருக்கும். ஐம்புலன்களை நீங்கள் வந்து காது வழியாக ஏதாவது சத்தம் கேட்டாலுமே ஓரளவுக்கு தான் கேட்கும், ஓரளவுக்கு கேட்காது. முடிந்த அளவு அந்த ஐம்புலன்கள் அடங்கி இருக்கும். ஐம்புலன்கள் அடங்கி இருந்தாலே மனசுக்கு வந்து என்ன ஆகும்? மனசை வந்து ஒரு நிம்மதி ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு அது என்னன்னு சொல்றது, அது ஒரு மாதிரியான ஒரு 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 பல கோடி ரூபாய் சம்பாதிச்சா எப்படி ஒரு ஒரு புத்துணர்வு கிடைக்கும், அதை மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கும். அந்த பல கோடி ரூபாங்கிறது ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னேன். ஆனால் இதுக்கான தொகைலாம் நீங்கள் நிர்ணயிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்கும். அப்போ எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை மாதிரி கண்ணை மூடி பண்ணுனா தூக்கத்துக்கு தான் போவோம். குட்டி குட்டி தூக்கம் தான் தூங்குவோம். அப்போ அதை மாதிரி தியானம் நீங்கள் பண்ணக்கூடாது. விழிப்பு நிலையில் தியானம் பண்ணணும். அப்போ சோர்வாக இருக்கணுமான்னா சோர்வாக இருக்கக்கூடாது.
சோர்வாக இருந்தாலே தூக்கத்துக்கு போயிடுங்க. அப்போ எப்படி இருக்கணும்? விழிப்புணர்வாக இருக்கணும். நீங்கள் நல்லா தூங்கிட்டு ஏஞ்சி வந்து தியானம் பண்ணணும். உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா போய் தூங்குங்க, நல்லா தூங்குங்க. தூங்கிட்டு வந்து தியானம் பண்ணணும். இல்லை எனக்கு தூக்கம் வருது, நான் அப்படி தான் உட்காந்து பண்ணணும்னா திரும்பவும் தூங்க தான் செய்வீங்க. அதனால தூக்கம் உங்கள் கண்ணுக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக தியானத்தில் உட்காரக்கூடாது. சரியா? அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடினீங்கனாலே நீங்கள் தூக்கத்துக்கு தான் போவீங்க. அப்போ நான் கண்ணை விழிச்சு தான் தியானம் பண்ணணும். சரி, கண்ணை விழிச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னா, கண்ணை விழித்து உங்களோட புருவ மத்தியத்தை நீங்கள் பார்க்கணும். ஏன் புருவ மத்தியத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் உங்களோட உயிர் இருக்கு. உலகத்திலேயே உயிர் எங்கே இருக்குன்னா அதை சொல்ல யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஞானி ஒருத்தர் சொல்லியிருக்கார். அவர் பேர் சிவானந்த பரமஹம்சன் பேரு. அவர் வந்து புருவ மத்தியத்துல தான் அந்த உயிராகப்பட்டது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி இருக்கு என்னன்றது அது டீட்டெயிலாக அதுக்குள்ளார நம்ம போகணும். அது இன்னொரு காணொலியில நான் போடுறேன். இப்போ வந்து அந்த ஜீவன் எங்கே இருக்கோ அங்கே தான் நீங்கள் என்ன பண்ணணும், உற்று நோக்கணும். உற்று நோக்கி அங்கே தான் கவனிக்கணும். அங்கே ஜீவன் மட்டும் இல்லை, நீங்கள் உற்று நோக்கி கவனிக்க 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 அங்கே தான் என்ன இருக்கு, அங்கே தான் இறைவனும் ஒரு படி மேலே இருக்கார். அந்த புருவ மத்தியத்தில் இருக்கிற பிரம்மரந்திரன்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த பிரம்மரந்திரத்தை தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் அந்த பிரம்மரந்திரம் திறக்கும். அது திறந்து உள்ளார போய் உங்களை ஜீவனை அடக்குனீங்கன்னா அதுக்கு பேரு தான் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிரம்மம் அப்படின்ற ஒரு பொருள் அங்கே இருக்கு. இந்த ஜீவனை கொண்டு போய் அந்த பிரம்மத்துல நீங்க வந்து நிலை நிறுத்தினீங்கன்னா அதற்கு பேர் சமாதி நிலை என்று பெயர். அந்த சமாதி நிலை கை கூடுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். அப்ப இந்த புருவ கண், இந்த கண்ணை ஏன் நம்ம வந்து அந்த புருவ மத்தியத்தை பார்க்கணும்? 72,000 நாடிகள் அந்த இடத்துல தான் சந்திக்குது. அப்ப பிரம்மம் இருக்கிற இடமும் அதுதான், ஜீவன் இருக்கிற இடமும் அதுதான். அப்ப பிரம்மமும் ஜீவனும் எப்படி ஒன்னா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மம் அது மட்டும் அது இருக்கு. ஜீவன் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடம்பு முழுக்க என்ன செய்யுது, அங்கே இருந்து எல்லா வேலையும் செய்யுது. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு வந்து விளக்கம் சொல்றாங்க. ஒரு சூரியனாகப்பட்டது மேலே இருந்து கொண்டு அதோடைய வெளிச்சத்தை எல்லாம் பூமியில வந்து பட வைக்குது இல்லையா, அதே போல மேலே இருந்து கொண்டு வேலையாட்களை வச்சு எல்லா வேலையும் செய்யுது. அந்த வேலையாட்கள் யாருன்னா அவங்க தான் மற்ற அந்த 10 விதமான காற்றுகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த காற்றுகளை வைத்து எல்லா வேலையும் அந்த ஜீவனாகப்பட்டது செய்யுது. ஏற்கனவே ஒரு காணொலியில நான் இது சம்பந்தமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ சித்த வித்தியார்த்திகள் ஏன் வந்து புருவ மத்தியத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் உங்களோட ஜீவன் இருக்கு. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம விழிப்பு நிலையில தான் தியானம் பண்ணணும். கண்ணை மூடி பண்ணீங்கன்னா தூங்கிடுவீங்க. இப்படி 2-3 காரணங்களுக்காக தான் இந்த கண்ணை வந்து நம்ம வந்து சுழிமுனையை பார்க்குறோம். அந்த சுழிமுனை நாடிங்கிறது ஒரே நேர்கோட்டில் இருக்கு. அந்த அந்த புருவ மத்தியத்துக்கு மேலே ஒரே நேர்கோட்டில் இருக்கு. இடகலை பிங்கலை அப்படின்னு சொல்லுவோம். வலது நாசியில வலதுகலை, இடது நாசியில இடதுகலை. அந்த சுழிமுனை நாடின்றது சென்டர்ல போகும். அந்த சுழிமுனை நாடி, அந்த நாடி வழியாக தான் நம்ம ஜீவனை மேலே ஏற்றணும். அப்போ வித்தியார்த்திகளுக்கு இது புரியும், மற்றவர்களுக்கு இது புரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புரியாது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஜென்ரலாக தியானம் செய்வது எப்படி அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த புருவ மத்தியத்தை பார்த்து நீங்கள் வந்து தியானத்தில் உட்காரணும். அப்படி உட்காரக்குள்ள உங்களுக்கு ஆடக்கூடாது, அசையக்கூடாது, ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். கொசு கடிக்குதா அடிக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் பொறுத்துக்க முடியாத அளவுக்கு போக்குள்ள நீங்கள் அடிச்சிங்க. அதற்கான கண்டிஷன்லாம் முன்னாடியே பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாத அளவுக்கு கண்டிஷனோட நீங்கள் உட்காரணும். அது எப்படி உட்காரணும்னா, வள்ளலார் சொல்றாரு, செத்தாரை போல இருக்கணும். ஒரு செத்தவன் எப்படி கிடப்பான் அதே போல நீங்க உட்காந்துருக்கணும், செத்தாரை போல உட்காந்துருக்கணும். அதற்கு பேரு தான் தியானம், தவம். வித்தியார்த்திகளுக்கு அது தவம், மற்றவர்களுக்கு அது தியானம். வித்தியார்த்திகளுக்கு தெரியும் தன்னோட மனசை எப்படி கட்டுப்படுத்துறது. அப்ப நம்ம ஒரு வேலை செய்வோம், வித்தியார்த்திகள் எல்லாமே உள்ளுக்குள்ள ஒரு வேலை செய்வோம். அந்த உள்ளுக்குள்ள அந்த வேலையை செய்வதற்கான ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல 2 ரகசியம் இருக்கு. ஒண்ணு, பிரம்மரந்திரத்தை தட்டி துறக்கிறது. இன்னொரு ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொன்று அந்த பிரம்மரந்திரத்தை தட்டி திறந்துரும். இன்னொன்று, மனம்ங்கிற அந்த ராட்சசன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் மனசுலேருந்து தோன்றிக்கிட்டே இருக்கும். அப்ப ஏதாவது ஒரு வேலை தொடர்ந்து செய்யற மாதிரி ஒரு வேலையை கொடுக்கணும். அப்ப என்ன வேலை கொடுக்கலாம் அப்படின்னு சித்தர்கள் வந்து பார்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு தோணுன ஒரே வேலை, இந்த பிரம்மரந்திரத்தை இவன் தட்டிக்கிட்டே இருக்கிற அந்த வேலையை கொடுத்துட்டோம்னா அந்த முக்தி அடையிற வரைக்கும் இவன் தட்டிக்கிட்டே இருக்கட்டும். முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் எண்ணமற்ற நிலைக்கு தானாவே எல்லாமே போயிடும். ஐம்புலன்கள் அடங்கிடுச்சு அப்படின்னாலே என்ன ஆகும், நம்ம எண்ணமற்ற நிலைக்கு போயிடும்.
அப்போ இந்த ஐம்புலன்களை அடக்கிறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்போ இப்படி இந்த கண்டிஷனில் தான் நீங்கள் என்ன பண்ணணும், தியானத்தில் நீங்கள் உட்காரணும். மற்றவங்க சொன்ன மாதிரி கண்ணை மூடிட்டு உட்கார்றதோ இல்லை சோர்வாக உட்கார்றதோ அப்படிலாம் உட்காரக்கூடாது. உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா நல்லா தூங்குங்க, ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்க. அப்படி பண்ணால்தான் அது சாத்தியம். தூக்கத்திலே ஏஞ்சி உட்காந்துட்டு தூக்கத்திலே பண்ணாதீங்க. அது வித்தியார்த்திகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் உங்களோட உடம்போட கண்டிஷன். சோர்வாக இருக்கக்குள்ள பண்ணாதீங்க, தூக்கம் இருக்கக்குள்ள பண்ணாதீங்க. ரொம்ப தெளிவாக நம்மளை உற்று நோக்கி கவனமாக செய்யணும். ஜபம்ங்கிறது தவங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, விழிப்புணர்வோட நிதானமாக செய்யக்கூடிய ஒன்று. நன்றி, வணக்கம்.